ல்ல நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்திங்கன்னா கடையில் வந்து ஒரு புதிய இடத்துக்கு தான் நம்ம உங்களை கூட்டம் போக போகிறோம் இப்படிலே எங்கள் பயணம் ஆரம்பிக்குது நாங்கள் வந்து அந்த பாட்டுக்கு போய்ட்டே உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக நாங்கள் வீடியோன்னா அந்த அந்த இடத்த பற்றி எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்கிறோம் இப்போ வந்து நாங்கள் வந்து பாண்டிக்கு தான் ஆக்சுவலாக வே ஒரு சின்ன எங்கள் கடை வேலையாக போயிட்டு வந்தோம் ஆனால் வந்து அப்போ தான் எனக்கு ஒரு திருக்கு வந்து மேப்பை போட்டோம் மேப்பில் ஒரு வழி காமிச்சிது அது வழியாக இப்போதைக்கு நாங்கள் ஒரு ஒரு ஹிட்டன் பாட்டை பற்றி இப்போ நாம் நாங்கள் உங்களுக்கு காமிக்க போகிறோம் இப்போதை அதை நோக்கி தான் எங்கள் பயணம் தொடங்கியிருக்கு இப்போ கிரிதான் வண்டி ஓட்டுவார் வாங்க முடியாது நான் போடா நான் பாத்துறேன் நீ ஓட்டு எப்போதான் சார்ஜ் போடுறேன் சார்ஜ் இல்லை சார்ஜ் போட்டு தான் வந்துப்போ

வடகண்டன் பிள்ளையே நம்ம இப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த இட்ரன் பாட்டுக்கு வந்தாச்சுப்பா நம்ம இப்போ நிற்கிற இடம் தான் சாதனா ஃபாரஸ்ட் இப்போ வந்து சுனில் உங்களுக்கு அந்த சுத்தி காமிப்பேரு பாருங்க என்ன சுத்திகாரி சொல்கிறா காட்டு காமி காடு தான் அடர்ந்த வன வனம் இதுவாரு தெரியா இது வந்து நீங்கள் வரணும்னா இது ஏர்லி மார்னிங்காக வாங்க ஏர்லி மார்னிங்லேயே வாங்க இது கொஞ்சம் காட்டுக்குள்ளே தான் ஃபீல் ஆகும் ரோடெலாம் சரியில்லை கொஞ்சம் வரவங்க வாங்க எங்களே ட்ரிஸ்ட் ஆகிடுச்சு சிரமப்பட்டுன்னு தான் வந்தோம் எதுக்குன்னு நம்ம வியூவர்ஸ்க்கு இதை இந்த இடத்த பற்றி காமிக்கலாம் தான் உங்களுக்காக சிரமப்பாட்டி பரவாயில்ல நீரணும் மேலே மேலே அதை இப்போ நாங்கள் நிற்கிற இடம் தான் சாதனை பாரு அந்த போர்டை பாருங்கள் அது பேர் போட்டிருக்கோம் பாருங்கள் என்ன நம்ப சாதனை பார் இதை தான் எக்ஸசைஸ் பண்ணுற இடம்லாம் இருத்த அதான் கிளாஸ் நீங்கள் பாருங்கள் இலவச ஆயுர்வேத தேநீர் விடுது இதான் உங்களுடைய லொக்கேஷனு இங்கே வந்துட்டு இங்கேருந்து ஃபுல்லாக இது தான் காடு தான் பாருங்கள் சுற்றி பாருங்கள் சுற்றி பாருங்கள் நிறையா விலங்கு நம்மலாம் இருக்கும்னு நினைக்கிறேன் அதான் வயல்டு வயல்டு எது இருக்குதுன்னு தான் சொல்லிடுறாங்க ஆமாம் இதெல்லாம் மஞ்சள் தொல்லை போட்டுக்கிறாங்க இதெல்லாம் போர்டுன்னு நினைக்கிறேன் போர்டு கிரி சோலார் பேனல் கிரியே தெரியா திருதா சொல்லி ஆமாம் இப்பயே போயிடலாம் எப்படியா வடி போடு இங்க இருந்து இதுக்கு பாண்டிகு பாண்டிகா ஏண்டா போலான்ண்டா அப்புறம் இதுல போட்டு பாப்பா இதுல அதுல அதுக்குள்ள போகக்கூடாது ஏன் இதுதான் மெயின் பிளேஸ் இங்கேருந்து அப்படியே சும்மா ஏலத்திற்கு போகிறேன் தண்ணி அச்சு நேரம் அமௌண்ட்டா ட்ரிஸ்டாக இருக்கு போட மேப்ப இப்படி போடா அதுதான் எனக்கு தெரியண்டா வந்துக்கிறான் ஸோ கொஞ்சம் ஒன்றும் சரி உனக்கு கொஞ்சம் ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கும் வரணும்ல இன்னைக்கு கொஞ்சம் இப்போ பாருங்க பார்க்கணும்

இது வந்து செயற்கை ஃபாரஸ்ட் தானே இது கிரியே இது வந்து அதுவாக அமைஞ்ச ஃபாரஸ்ட் இல்லை இது வந்து செயற்கையான ஆன ஃபாரஸ்ட் இது வந்து வரவங்க நடுற மரம் தான் இங்கே இருக்கிறது உங்களுக்கு அங்கே சவுண்டு கேட்குதா கிரி மயில் ஆ போனா போனா மயிலா வண்டி ஆஃப் பண்ணுறேன் ஏன்டா பயமா பயமாறுதா கிரி தன் பயத்தை ஒப்புக்கொண்டார் கிரிதரன் அவர்களுக்கு அள்ளு கழண்டு விட்டது அள்ளு கழண்டு விட்ட காரணத்தால் அல்ல இங்க எஸ்கே பார்க்க ட்ரை பண்ணுகிறார் வரும்பொழுது சாதன பாரஸ்டன் விட்டு சரி சரி போனா எங்க போ

Okay. 순 hits meaning. Нசcientростgn mol temples Continue straight past Sathanna forest then your will be on the left. processing Somebody going to ride inril You can ride inINEShare as an ordinary person இது டெஸ்டினேஷன் இஸ் வந்து லைஃப் ஐ பீஸாக நினைக்கிறேன் என்னோட பாட்டு போகுது வாட்டர் பைட் தாங்க போகுது இங்கே எது சார்ஜர் கேப்ல தெரியா சார்ஜர் கேபிள் இல்லை உள்ள ஃபீஸாக என்ன நினைக்கணும் பாட்டு

இப்படி தான் தான் போக சொன்னார் லெஃப்ட்டு நைட் படியா அம்மா அப்படியே பா பாப்பான் ஜிம்மு எக்யூப்மெண்ட்டான் டைனமோ பைக்ஸு ஜிம் பைக்ஸு வேறு என்ன இருக்குது என்ன ஒன்றும் தேவைல்ல வெளிச்சி கிடையாது இருக்கிற நீ எடுக்க மாட்டோம் எடு மூஞ்ச கட எப்படிண்ணா கேமரா எப்படி அது எடுக்கிறது நீ ஒன்றே எடுத்தால் பேக் கேமரா தான் நல்லா இருத்து சரி ஓகேவா போயிட்டு போயிடலாம் கிரி இங்கே சுத்தமாக கரண்ட்டே இல்லை தெரியுதா Volunteers only. Another. Uh, ten. Ten and a half tonight. night Hi. Hi, madam Hi to visiting? Yes, yes ma'am. Could you please wait uh, out in the main hut? Can you go to the kitchen and ask where's the main hut? Okay, ma'am. Um, we are not allowed to go here, sure, it's okay. a private space. Okay, yes, sir. Yeah. I come give it to Oh, Okay, ma. Massalla, Massalla, yêu cono. Massalla, yêu cono. Massalla, Mình cono. Massalla, yêu cono. Massalla, yêu guide Massalla, yêu cono. Massalla, Vậy an updated version also looks even more. Modern, so sure. but because of the biodiversity that we were uh, able to manage from the drought land, uh, we've come to this now. so when he came here, these families from israel and. Uh, uh, they had come here just as a family to live around nature. Within five days, a volunteer came in themselves to work towards the forest. He had not planned for the forest to be what it is today. Now we have a community living. We have people from all over the world coming and joining us for seva, which is selfless service. So this is my seva. Another seva that you saw kitchen people working—that so is seva—and that's how the community is working, and that's how we plant, and that's how you know this this cycle runs. So when he was here 20 years ago, he never imagined, and he had not had the vision that it would be this today. So now we have this project all over the world in many different parts. In India, in fact, we have three, three in Meghalaya. And one in Gurudnagar, uh, which is near Madurai, and uh, then in Kenya, Haiti, Namibia. Uh, and we want to also grow more projects, um, which is around more sustainability and forest living and uh, more diversity, di biodiversity, so that we can bring in more rainfall and bring in more universe, unif unif unific unification. మయించీరియన్స్ <suss> <laughs> புனிதம் கடிச்சிது கடிச்சிட்டு தான் நம்புறேன் ஏன்டா அவங்க சொன்னது நல்லா புரிஞ்சிது நம்ம பிளாஸ்டிக்கை வந்து வீணடிக்கிறோம் கீழே போட்டு ஆனால் அவங்க அட்டி செய்யறாங்க அந்த அந்த பிளாஸ்டிக் கவர் எல்லாம் டம்ப் பண்ணி அட்ரோரு அழைவுட்டே செஞ்சு வச்சுருக்காங்க எடுத்துக்கூடாது வெளில போய் எடுத்துக்கிறாங்க இங்கே எடுக்கலடா உள்ளாரு தான் அவங்க தான் எடுக்க சொன்னாங்க ஓ அவுட் வந்து அவங்க ப்ரைவேட் ஏரியா விழுத்திடக்கூடாது யானை யானை குட்டியான வெளியே பெரியான செஞ்சுக்கிறாங்க ஏ வழிபடுறா வழி என்ன தெரியும் நீ மூட்ற வழி அனு தெரியும் வாடா எப்படி இருந்துச்சு உள்ளே வந்தாச்சுல எப்படி இருந்துச்சு பிரயாணம் பிரயாணம் இருந்துது கிரிதான் கொஞ்சம் டர் வாங்கிட்டாரு காட்ட பார்த்தோன்னு தெரியலடா நீ சொன்ன ஒரு ரூட்ல போய் இந்த அடிக்குமா ஆப்போசிட்ல வந்தா தானே தெரிஞ்சுக்கு சரி சரி எடு வண்டியா நீ வாட்ட மாட்டேன் எவ்வாட்ட வர்ற பிரயாணம் நான் இல்ல அப்புறம் வீடியோ எடுக்கிறது யார நீ எடுக்க மாட்டேன் நான் தான் சுலான் சுனில் தான் வீடியோ எடுப்பார் வீடியோகிராஃபர் உங்களுக்கு சுலான் சுனில் தான் வந்து வழியே போ